இன்னைக்கான cinema updates Jailer part 1. இந்த படம் எல்லாருக்குமே மிகவும் ரொம்ப பிடிச்ச படமாக இருந்தது. சூப்பர் ஸ்டாருடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், இந்த படத்தில் அவருடைய ஸ்டைலாக இருக்கட்டும், அண்டு வில்லனாக நடித்தவராக இருக்கட்டும், எல்லாருமே இந்த படத்தில் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. மிக முக்கியமாக இந்த படத்தில் ஒரு பாட்டு வரும், காவாலையான். அந்த பாட்டில் பயங்கர ஸ்பெஷலாக தமன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒரு சாங் இந்த ஜெயிலர் பார்ட் 2லையும் இருக்கான். பட் இந்த பார்ட் 2ல யார் டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நோரா ஃபத்தேஹி தான் இந்த சாங்கில் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த சாங் வெறும் சவுத் இந்தியா மட்டும் இல்லாமல் ஓவரால் இந்தியாவே ஆட வைக்க போகுதுன்ற டவுட்டே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். டைரக்டர் AR Murugadoss ரீசெண்டாக கத்தி படத்தோட வேற ஒரு கிளைமேக்ஸை பற்றி ரிவீல் பண்ணியிருந்தார். என்ன சொல்கிறாருன்னா, படத்தோட கிளைமேக்ஸில் கடைசியில் விஜய் அவர்களை அந்த போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிற மாதிரியான சீக்வன்ஸோட முடிச்சிருந்தேன். அதில் அனிருத் அவர்கள் யார் பெற்ற மகனோ அப்படின்ற ஒரு சாங்கை பிளேஸ் பண்ணியிருந்தார். அந்த சாங் ரொம்ப எமோஷ்னலாக கரெக்டாக எண்ட் ஆன மாதிரி இருந்தது. ஆனால் படமாக நான் எழுதும் போது எப்படி முடிச்சிருந்தேன்னா, படத்தோட ஓப்பனிங்கில் ஆக்டர் சதீஷ் அவர்கள் ஒரு ராசி பலன் பார்த்துட்டு இருப்பாரு. அதுக்கேற்ற மாதிரி தளபதி விஜய் அவர்கள் ஒரு என்ட்ரி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு சீக்வன்ஸ் மீண்டும் படத்தோட எண்டில் நடக்குது. இந்த வாட்டி சமந்தா ராசி பலன் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு ரீசன் அவங்க தான் கத்தி படத்தோட ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. சமந்தா அந்த ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுல எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் அந்த ராசி பலன்காரர் சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு என்ட்ரியில தளபதி விஜய் அவர்கள் என்ட்ரி ஆகுறாரு. இதுதான் இந்த படத்தோடைய எண்டா கிளைமாக்ஸாக நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் எடிட்டுக்கு அப்புறமா எனக்கு அந்த பிளேஸ்மெண்ட் ஏதோ ஒரு இடத்துல சரியா இருக்காதோன்றது தோணுச்சு. இது ரொம்ப ஆப்டா ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அதன் காரணமாக தான் நான் இப்படி ஒரு எண்டை கொடுத்துருந்தேன்றதை ஷேர் பண்றாரு. ஜனநாயகன் இந்த திரைப்படத்தோட ரன் டைம் இப்போ லாக் பண்ணியிருக்காங்களாம். 3 hours 6 minutes அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இந்த படம் வந்திருக்கு. கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்குன்றதை சொல்கிறாங்க. அண்ட் ஜனநாயகன் படத்தோடைய சேட்டலைட் ரைட்ஸை ஜீ தமிழ் வாங்கியிருக்காங்க. அதே ஜீ தமிழ் தான் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்க திரைப்படம் பராசக்தி. இந்த படத்தோடைய சேட்டலைட் ரைட்ஸை கலைஞர் டிவி வாங்கியிருக்காங்க. பட் இந்த படத்தோடைய டிஜிட்டல் ரைட்ஸை Zee5 தான் வாங்கியிருக்காங்க. எத்தனை கோடி ரூபாய்க்குன்னு பார்த்தீங்கன்னா 52 கோடி ரூபாய் கொடுத்து சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸை Zee5 வாங்கியிருக்காங்கன்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் இந்த படத்துல ஒரு ஸ்பெஷலான சாங்கை பாடியிருக்காராம். அந்த சாங் ஒரு ரிபலான சாங்காக இருக்கும். அந்த சாங்கோட டைட்டில் என்ன இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தரக்கு தரக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த சாங்ல சிவகார்த்திகேயனுடைய வாய்ஸ் எப்படி இருக்கு, அந்த சாங்கா எப்படி வந்திருக்குன்னு. அண்ட் தனுஷோடைய நடிப்புல அமரன் படத்துடைய இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி ஒரு படத்தை இயக்க போறாரு.
இந்த படத்தோடைய ஷூட்டிங்கும் பயங்கர அழகாக போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறதுக்காக ஆக்டர் மம்முட்டியை லாக் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இயக்குனர் பொன்ராமுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் தான் கொம்பு சீவி. இந்த படத்தோடைய ஹீரோயினா தாரிகா நடிச்சிருக்காங்க. இவங்க யாருன்னா இதுக்கு முன்னாடி தாரிகாவுடைய அம்மா நாட்டாமை அப்படின்ற படத்தில் டீச்சர் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் சாருடைய நடிப்பில் ரெடியாக இருந்த திரைப்படம் ஜெமினி. இந்த படத்தில் ஜெமினி ஜெமினி அப்படின்னு ஒரு சாங் இருக்கும். அந்த சாங்கில் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸும் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய மகள் தான் இந்த ஹீரோயின் தாரிகா அப்படின்ற அப்டேட்டும் கொடுத்துருக்காரு. கார்த்தியோடைய நடிப்பில் ரெடியாக இருந்த திரைப்படம் வா வாத்தியார். இந்த படம் போன வாரமே ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் ஒரு சில பிரச்சனைகளால் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. இப்போ இந்த டீம் மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பர் 24ஆம் தேதி மத்தியானம் 12லேருந்து 1 மணிக்கு அப்புறமா இந்த படத்துடைய ரிலீஸ் இருக்குன்ற அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய ரிலீஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி டாக்ஸில் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த வாட்டியாவது வா வாத்தியார் ரிலீஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றத.